Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப RSS வந்து மீண்டும் பிரதமரா மோடி வருவதை வந்து ஏத்துக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
RSS எப்போதுமே தனி மனிதனுடைய வளர்ச்சியை விரும்பாத ஒரு அமைப்பு தான். அந்த அமைப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய எல்லோருமே அந்த அமைப்பினுடைய பலத்திலேயே இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரே அமைப்பு RSS. தன்னை ஒரு இண்டிவிஜுவல் லீடர்னு தகவமைத்துக் கொண்டார். இண்டிவிஜுவல் லீடராக தகவமைத்துக் கொண்டதினுடைய பின்னணி என்னன்னா, தான் தான் பாரதிய ஜனதா கட்சி, தனக்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி என்கிற அந்த மனநிலை அவரிடத்திலே கப்பி போயிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்று சொன்னா, பாரதிய ஜனதா கட்சியும் அதற்கு இடம் கொடுத்து விட்டது. வாஜ்பாய்க்கு தராத முன்னுரிமை, வெங்கையா நாயுடுவுக்கு தரப்படாத முன்னுரிமை, நிதின் கட்கரிக்கு தரப்படாத முன்னுரிமை எந்த பாரதிய ஜனதாவினுடைய ஆளுமை பொறுப்பிலும், நல்லா நீங்க கவனிச்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுமை பொறுப்பில் இல்லாத மோடிக்கு பாரதிய ஜனதா கட்சியில் தரப்பட்டது என்பது அவருக்கு கிடைத்த கூடுதல் மைலேஜ், அவ்வளவுதான். அதை அவர் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டார். அந்த வாய்ப்பினுடைய வாசலை திறந்து வைத்தது பாரதிய ஜனதா கட்சி. அதை முழுமையாக மோடி பயன்படுத்தி கொண்டார். அதன் மூலமாக மோடி தன்னை ஒரு இண்டிவிஜுவல் லீடராக தகவமைத்துக் கொண்டார். இதை RSS விரும்பல. இன்னொன்று, ராமர் கோயில் திறப்பு என்பது RSS மிக முக்கியமான ஒரு கொள்கை RSSக்கு. அதை செய்து முடித்தார் மோடி. ஆனா புகழ் RSSக்கு வந்து சேர்ந்ததுன்னு நீங்க நினைச்சீங்களா? இல்ல. மோடி ராமர் கோயிலை திறந்தார் என்றுதான் உலகம் முழுமைக்கும் பேசப்படுகிற அளவுக்கு மோடி தன்னை அந்த விஷயத்துல விளம்பரப்படுத்தி கொண்டார். மோடிக்காகவே ராமர் கீழே இறங்கி வந்ததை போல மோடி பேசினார், மோடி நடந்து கொண்டார், மோடி அதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தார். இதை RSS விரும்பல. அதனால் இப்போதும் மோடி RSS விரும்பல. ஆனால் மோடியை RSS all உடனடியாக அப்புறப்படுத்தி விட முடியுமா என்று கேட்டால் இப்போதைக்கு முடியாது. அதுதான் நிலைமை. இப்போதைக்கு அதிகார குவியல் மோடி இடத்துலதான் இருக்கு, RSS இடத்துல இல்லை. ஏனென்று சொன்னா எடப்பாடி பழனிசாமி அதற்கு ஒரு சிறந்த உதாரணம். எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த தத்துவமும் கிடையாது, எந்த கோட்பாடும் கிடையாது. நான் வெளிப்படையாக சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமையே கிடையாது என்று அதிமுகவில் இருக்கிற எல்லோருக்கும் தெரியும். ஆனா எடப்பாடி பழனிசாமி பின்னாடி ஏன் இருக்காங்க? அதே காரணம் மோடி பின்னாடி பாரதிய ஜனதா இருப்பதற்கான காரணமும். இந்த ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு பார்த்தால் இப்போதைக்கு மோடியினுடைய கையில் தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. ஆனால் இதற்கான ஒரு ஆபரேஷனை RSS நிச்சயம் செய்யும், செய்யாமலாம் போய்விடாது. எனவே அந்த ஆபரேஷன் செய்யப்படுகிற போது மோடி அப்புறப்படுத்தப்படுவார். அதற்கான கால அவகாசத்துக்காக RSS காத்திருக்கிறது. உடனடியாக அவர்களால் இப்போது பாரதிய ஜனதாவை கையில் எடுக்க முடியாத நிலையில் RSS இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிதிஷ்குமார் இருக்கட்டும், இல்ல சந்திரபாபு நாயுடு, இவங்க ரெண்டு பேரும் இப்ப சேர்ந்து, இப்போ இது வரைக்கும் மோடி தான் முன்னிறுத்திட்டு இருந்தாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரோட சேர்ந்து இது எப்படி அனுசரிச்சிருப்பாரா?
மோடிக்கு ஒரு வியாதி இருக்கு சார். நான் பட்டவர்த்தனமாகவே சொல்கிறேன், திருமண வீடாக இருந்தால் தான் மனக்கோலத்தில் இருக்க வேண்டும்.
வேறு ஒரு துக்க நிகழ்வாக இருந்தால் அந்த இடத்திலும் தான் நாயகனாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவர். நான் இதற்கு மேல வெளிப்படையா சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். எனவே அந்த மனநிலை கொண்டிருக்கக்கூடிய ஒரு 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 ஆளுமையை நீங்க எப்படி கூட்டணியினுடைய முகமாக பார்ப்பீங்க? நான் தேசிய ஜனநாயக கூட்டணியை மீண்டும் உதாரணத்துக்கு சொல்லிடுறேன். தேசிய நெடுஞ்சாலைகளை சீரமைத்தது எப்பன்னு உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? வாஜ்பாயினுடைய ஆட்சி காலத்தில் தான். அதற்கு பெயர் வந்து தங்க நாற்கர சாலை என்று பெயர். அந்த தங்க நாற்கர சாலையை ஹைதராபாத்திலிருந்து சென்னைக்கு, சென்னையிலிருந்து கொச்சிக்கு, கேரளாவிலிருந்து ஆந்திராவுக்கு, இப்படி இணைப்பு சாலைகள் வந்து மிகப்பெரிய அளவில் செயல்படுத்தப்பட்டது வாஜ்பாயினுடைய ஆட்சி காலத்தில் தான். நீங்க மறந்துடக்கூடாது. அப்போ ஹைவேஸ்ல போகக்கூடிய நேரங்கள்ல அந்த விளம்பரங்கள்ல வாஜ்பாயினுடைய படம், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரினுடைய படம், ஜார்ஜ் பெர்னாண்டஸினுடைய படம் நிறைய இடங்கள்ல இடம்பெற்றிருந்தது. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் எந்த துறைக்கு அப்போது அமைச்சராக, நெடுஞ்சாலைத்துறைக்கு அமைச்சராக இருந்தாரா? இல்லையே, அவர் பாதுகாப்புத்துறையினுடைய அமைச்சராக இருந்தார். ஏன் ஜார்ஜ் பெர்னாண்டஸினுடைய படத்தை தேசிய நெடுஞ்சாலைகள்ல வைக்கணும், தங்க நாற்கர சாலையில ஏன் சார் அவருடைய படங்களை வைக்கணும்? அவர் தான் கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளர். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர் தான். இன்னொரு செய்தியும் நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து பெங்களூரு நோக்கி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில எனக்கு தெரிய ஓச்சேரி என்கிற ஊராக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆற்காடுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஊர். அந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய விளம்பர பதாகையில கலைஞருடைய படம். அப்ப யாரு முதலமைச்சர்? அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சர். ஆனால் கலைஞருடைய படம் இருந்தது. அதிமுகவினர் பெரிய அளவுல அதற்கு ஆர்ப்பாட்ட போராட்டங்கள்லாம் நடத்தி அதுல வந்து அந்த பதாகையை அகற்றணும்லாம் சொன்னாங்கிற செய்தியெல்லாம் அப்போ உண்டு. எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னா, தமிழ்நாட்டுல கூட்டணிக்கு யார் தலைவர்? தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கலைஞர் தான் தலைவர். அந்த படத்தை வச்சாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் யார்? ஜார்ஜ் பெர்னாண்டஸ். அதனால அவருடைய படத்தை வச்சாங்க. அந்த பக்குவம் இப்ப மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் இருக்கா? இன்னொன்று நான் கேட்கிறேன், தலைவர்களாக தேர்ந்தெடுத்துட்டாங்கல்ல சார், யார? என்டிஏ கூட்டணியினுடைய தலைவராக, நாடாளுமன்ற குழு தலைவராக மோடியை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அன்னைக்கு அறிவிப்பு வந்துருச்சா கூட்டத்திலேயே? இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒருங்கிணைப்பாளர் இருக்காரா? ஒருங்கிணைப்பாளர் இல்ல. ஏற்கனவே ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்து பெருமை படைத்தவர் சந்திரபாபு நாயுடு தானே. இப்ப ஏன் நீங்க சந்திரபாபு நாயுடு ஒருங்கிணைப்பாளராக போடக்கூடாது? இதே நிதிஷ்குமார் கடந்த காலத்துல தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிச்சவர் தானே, அமைச்சராக கூட இருந்தவர் தானே. ஏன் நீங்க அவரை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒருங்கிணைப்பாளராக போடக்கூடாது? உங்களுக்கு எந்த ஈகோ தடுக்குது?
நீங்க அதிகார பொறுப்புக்கு வந்துட்டீங்க சார். கூட்டணி தானே சார், என்டிஏ கூட்டணி. என்டிஏ கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளரா நீங்க நியமிச்சுட்டு போங்களேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு? அந்த அறிவிப்பை கூட உங்களால நியமிக்க முடியல, அறிவிக்க முடியல. அப்ப அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லா அதிகாரமும் உங்களிடத்திலேயே இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். யாருக்கும் அதிகார பரவலாக்கத்தை செய்து கொடுத்து விடக் கூடாது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இதை விட ஒருபடி நான் மேல சொல்றேன் சார். எங்கிருந்து நிர்மலா சீதாராமன் அம்மையார் தேர்வு செய்யப்பட்டார் நாடாளுமன்றத்துக்கு? சொல்லுங்க நீங்க. தமிழிசை சவுந்தரராஜனை நீங்க ஆளுநராக வைத்திருந்தீர்கள், மகிழ்ச்சி. தமிழிசை சவுந்தரராஜனை ராஜினாமா பண்ண சொல்லிட்டு வந்து தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களத்துல நிறுத்தினீங்கல்ல, உங்களுக்கு தெரியாதா தமிழிசை சவுந்தரராஜன் வெற்றி பெற மாட்டார் என்பது? ஆனா நீங்க தேர்தல் களத்தில் நிறுத்தி அவருடைய ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்றேங்கிற பேர்ல அவரை அம்பலப்படுத்தி அவரை அவமானப்படுத்தினீங்க. ஏன் நிர்மலா சீதாராமன் இந்த களத்துல நீங்க நிறுத்தல? ஏன் சார் நீங்க நிறுத்தல? அப்போ உங்களுக்கு புரியுது அதிகாரம் எந்த பக்கத்தில் மட்டுமே குவிந்து கிடக்கிறது. அந்த கட்சியிலேயே இருந்தாலும் அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டாலும் யாரை இவர்கள் களத்தில் இறங்கி பரிசோதனை செய்கிறார்கள்னு உங்களுக்கு புரியுதா? அப்போ ஒரே இடத்தில் தான் அதிகாரம் குவிந்து கிடக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். அதை நோக்கித்தான் இந்த 10 ஆண்டுகளில் அதிகாரத்தை அவர்கள் கொண்டு செலுத்தி இருக்கிறார்கள். இவர்களால் அதிகார பரவலாக்கத்தை செய்ய முடியாது. அதனால் தான் இப்போது வரை சந்திரபாபு நாயுடுக்கு இவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. இவர்களால் நிதிஷ்குமாரை திருப்திப்படுத்த முடியவில்லை. அதனால் தான் இந்த கூட்டணியிலே இதுவரை எந்த இறுதி முடிவும் எட்டப்படாமல் மெல்ல நகர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் நாட்கள் இருக்கிறது. போக போக இவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிந்து கொள்வார்கள்.
நிதிஷ்குமார் அவர்களா இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடு அவர்களா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து சந்தர்ப்பவாதின்னு சொல்லிட்டு பாஜகவினராலே வந்து பேசப்பட்டவங்க. இப்படி இருக்கும் பொழுது இப்ப இவங்களோட உதவியை தான் இப்ப நாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. எப்ப வேணும்னாலும் ஆட்சி கவரலாம், இல்ல எந்த மாற்றம் வேணாலும் நிகழலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இப்ப இருக்கு. இவங்க ரெண்டு பேரால மோடி ஆளப்படுவாரா, இல்ல வந்து மோடி வந்து இவங்க ரெண்டு பேரையும் கையில வச்சிருப்பாரா, எப்படி?
இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் துவக்க ஆட்டத்தினுடைய நாயகனாக சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இருப்பார்கள். ஏனென்று சொன்னா இப்ப அவர்களுடைய கையில் தான் அதிகாரத்தை யாரிடத்திலே தர வேண்டும் என்கின்ற அந்த ஒரு பொறுப்பு அவர்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது காலத்தால். இப்ப ரெண்டு பேரும் ரேஸ்ல முன்னாடி இருக்காங்களா? அதிகாரத்தை கைப்பற்றியதற்கு பிறகு யார் ரேஸ்ல இருப்பாங்கன்னா மோடியும் அமித்ஷாவும் இருப்பார்கள். ஏன்னா அதிகாரத்தை கைப்பற்றுகிற வரையில் தான் அவர்களுக்கு இவர்களுடைய உதவி தேவைப்படுமே தவிர, ஒன்ஸ் அதிகாரத்துக்கு வந்துட்டாங்கன்னா இவங்க உதவி தேவையில்லை. அதுக்கப்புறம் இடி இருக்கு, அதுக்கப்புறம் பல்வேறு துறைகள் இருக்கு, தேர்தல் ஆணையம் இருக்கு, எல்லா துறைகளையும் அவர்கள் கையில் வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே அந்த பிளானோட அவங்க எக்ஸிக்யூட் பண்ணி பல சக்சஸ்ஃபுல்லான லீட்ஸை கையில வச்சிருக்கிறாங்க. கடந்த காலத்துல செய்து முடிச்சிருக்கிறாங்கல்ல சார். இப்ப களத்துல பார்த்தோம்ல சார், மகாராஷ்டிரா மாநிலத்துல எந்த அடிப்படையில் மக்கள் வாக்களித்தார்கள்? சிவசேனாவினுடைய சின்னம் சிவசேனா வாக்களிச்சாங்க, உத்தவ் தாக்கரேக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அவருக்கு கணிசமான இடத்தை தூக்கி கொடுத்திருக்கிறாங்கல்ல. தேசியவாத காங்கிரஸ் அதனுடைய சின்னம்னா பார்த்தாங்க, சரத்பவாருக்கு தூக்கி கொடுத்திருக்கிறாங்கல்ல அதிகாரத்தை. எப்படி கொடுத்தாங்க? அந்த தலைவர்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பு, அந்த தலைவர்கள் தான் அந்த இயக்கம் என்கிற அந்த நிலைப்பாடு. எனவே இது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாதா? இது ஒன்றிய அரசுக்கு தெரியாதா? ஆனாலும் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு கொள்ளைப்புற வழியாக எல்லா வேலையும் செஞ்சாங்க. இப்ப இதே வேலையை செய்ய மாட்டாங்களா நிதிஷ்குமாருக்கு? இதே வேலையை செய்ய மாட்டாங்களா சந்திரபாபு நாயுடுக்கு? ஃபர்ஸ்ட் ரேஸ்ல சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் இருப்பாங்க. செகண்ட் ரேஸ்ல சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமார் இருக்க மாட்டாங்க. மோடியும் அமித்ஷாவும் தான் இருப்பாங்க. இந்த சூழ்ச்சமத்தை சபாநாயகர் பொறுப்பை கேட்பதற்கான காரணம் அதுதான். இல்லைன்னா என்ன, சபாநாயகர் பொறுப்பை வைத்து பெரிய அளவுல பொருள் ஈட்டி விடலாம், அந்த அதிகார குவியலை வைத்துக் கொண்டு தங்களுடைய கட்சியை வளப்படுத்திடலாம்னா அதெல்லாம் இல்லை. தங்கள் கட்சியை தற்காத்துக் கொள்வதற்கு அந்த பொறுப்பு தேவைப்படுகிறது இருவருக்கும். சார், மோடியும் அமித்ஷாவையும் இவங்க ரெண்டு பேரும் நம்பினா ஏன் சார் அந்த பொறுப்பை கேட்கறாங்க? அந்த பொறுப்பை கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சார் ரைட், எங்களுக்கு இந்த கேபினெட் எல்லாம் கொடுங்க, இதுல வாய்ப்பு இருக்கிற இடங்களை கொடுங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. சரி, சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் நம்பினா மோடி ஏன் சபாநாயகர் பொறுப்பை பிடிச்சி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு? சபாநாயகர் பொறுப்புல அவ்வளவு பெரிய விஷயம் என்ன இருக்கு? மோடி விட்டு கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. ஒருவரை ஒருவர் நம்புவதற்கு தயாராக இல்லை. அதனால்தான் இந்த இருவருக்கும் அந்த இருவருக்கும் இடையிலான நிழல் யுத்தம் துவங்கி இருக்கிறது. அது நிஜ யுத்தமாக மாறுகிற போது இந்த கூட்டணியினுடைய நிலைப்பாடு என்ன என்பது மிக விரைவிலேயே, ஆட்சி அமைத்ததற்கு பிறகு மிக விரைவிலேயே இந்த நாட்டு மக்களுக்கு அம்பலமாகிவிடும் என்பதுதான் புதிய செய்தி.
இப்போ எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் வந்து பதவி ஏற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு நிலவுது. ஆனா இப்ப ராகுல் காந்தி அவர்கள் வந்து அதற்கு தயங்குறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பார்க்கப்படுது. எப்படி பாக்குறீங்க?
ராகுல் காந்தி தயங்குகிறாரா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை. பல்வேறு கட்டங்களில் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் எதிர்க்கட்சியாக ராகுல் இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் அந்த நாடாளுமன்றத்தில் ராகுல் அங்கம் வகித்தார். ஆனால் மக்கள் யாருடைய செயல்பாடுகளை பார்த்தார்கள்? எதிர்க்கட்சி தலைவருடைய செயல்பாடுகளையா பார்த்தார்கள்? இல்லை, ராகுலுடைய செயல்பாடு என்ன என்பதைத்தான் பார்த்தார்கள். 2011 தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி யார்? விஜயகாந்த். விஜயகாந்தினுடைய செயல்பாடு என்னவாக இருக்கிறது என்றால், தேமுதிகவினுடைய செயல்பாடு என்னவாக இருக்கிறது என்றால் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டார்கள்? இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்கிறது என்றுதான் பார்த்தார்கள். எனவே இப்போது எதிர்க்கட்சி நிலையில் இருப்பது காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சியிலிருந்து யார் வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் மோடிக்கு சிம்ம சொப்பனமாக ராகுல் தான் இருப்பார் என்பது மக்களுக்கு தெரியும். எனவே அவர் எதிர்க்கட்சி நிலையில் இருந்துதான் அந்த அரசியலை நாடாளுமன்றத்தில் முன்னெடுக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. இங்கே அரசியல் மோடிக்கும் ராகுலுக்கும் நேர் எதிர் துருவத்தில் தான் உருண்டு கொண்டிருக்கிறது என்பதை ராகுலும் உணர்ந்திருப்பார். ஆனாலும் அவர் எதிர்க்கட்சி தலைவராக வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம். இந்த முறை எதிர்க்கட்சி தலைவர், அடுத்த முறை பிரதமர் என்கிற அந்த அரசியலை நோக்கி அவர் நகர வேண்டும். அப்படி ஒருவேளை அவருக்கு தனிப்பட்ட முறையில் அந்த பதவியின் மீதோ அந்த பொறுப்பின் மீதோ விருப்பம் இல்லை என்று சொன்னால் அவர் காங்கிரஸ் கட்சியை லீட் பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டியதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் கட்டாயம் இருந்தாக வேண்டும் என்கிற கட்டாய அவசியமும் இல்லை என்பதை நாம் உணர்ந்து தான் பேச வேண்டியிருக்கிறது.
இப்ப எக்ஸிட் போலின் பொழுது 38 லட்சம் கோடி ரூபாய் வந்து முறைகேடு நடந்திருப்பதா வந்து ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. மோடியையும் அமித்ஷாவையும் விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு செய்தி.
விசாரிப்பதற்கான சாத்திய கூறுகள் இல்லை. சும்மா நம்மளே வந்து அரசியல் அப்படி நடந்துடும் இப்படி நடந்துடும்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. யதார்த்தத்தை பேசுவோம். ஆனா எக்ஸிட் போல் என்பது மேனிப்புலேட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம் வந்து பேசியே ஆக வேண்டியிருக்கிறது. இன்னொன்று, எக்ஸிட் போலுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்கன்னு நீங்க சொன்னீங்க. இந்த மேனிப்புலேஷனால ஷேர் மார்க்கெட்ல எவ்வளவு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, அது குறித்த விசாரணை முறையாக நடத்தப்பட வேண்டும். ரொம்ப குறிப்பா சார், எங்காவது ஒரு இடத்தில் எக்ஸிட் போல் கருத்து கணிப்பினுடைய வெளிப்பாடு உண்மையாகி இருக்கிறதா நீங்க சொல்லுங்க. உத்தரப்பிரதேசத்தில் என்ன சொன்னார்கள், நடந்தது என்ன? ஒரே ஒரு மாநிலத்தில் மட்டும்தான் ஏறக்குறைய கொஞ்சம் மார்ஜினை டச் பண்ணி வந்திருக்கு. அதுவும் 100 விழுக்காடா என்று கேட்டால் இல்லை, 70 விழுக்காடு பீகார்ல மட்டும். எக்ஸிட் போல் கணித்த அந்த கருத்து கணிப்பு என்பது ஏதாவது ஒரு இடத்திலாவது நிஜமாக மாறியதா என்று கேட்டால் நிச்சயமாக எந்த இடத்திலும் நிஜமாக மாறவில்லை. எனவே யாரிடத்திலேயோ கையூட்டு பெற்றுக்கொண்டு யாருக்காகவோ இவர்கள் இந்த வேலையை திட்டமிட்டு செய்ததினுடைய விளைவு இந்திய பங்கு சந்தையில் பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அதன் மூலமாக ஏற்பட்டிருக்கிற இழப்பு, அதன் மூலமாக முதலீட்டாளர்கள் சந்தித்திருக்கக்கூடிய நஷ்டம், இவற்றை யார் ஈடு செய்வது? எதற்கு சார் இவ்வளவு பெரிய மேனிப்புலேஷனை நீங்க செஞ்சீங்க? என்ன அவசியம் இருக்கு? இந்த மேனிப்புலேஷனை நீங்கள் செய்யாமலேயே யதார்த்தமாகவே இருந்திருக்கலாமே. நீங்க தேர்தலினுடைய வாக்கு எண்ணிக்கைக்கு போகக்கூடிய எதிர்கட்சிகளினுடைய முகவர்களுடைய மனநிலையில் ஒரு சோர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சிதைத்து போட்டிருக்கிறீர்களே, இதற்கு ஒரு விசாரணை முழுமையாக நடத்தப்பட வேண்டும். நடத்தப்படவில்லை என்று சொன்னால் அதற்கு முறையானது ஒரு போராட்டத்தை நாடாளுமன்றத்தில் முன்னெடுத்து இதற்கான விசாரணையை நடத்திட வேண்டும் என்கிற அழுத்தத்தை நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணிகள் கொடுக்க வேண்டும் என்பது யதார்த்தமான மக்களுடைய மனநிலையாக இருக்கிறது. நீங்க மேனிப்புலேட் பண்ணதுக்கு தான் இப்ப விசாரணை நடத்த வேண்டும் என்று கோர வேண்டுமே தவிர, நீங்க வந்து ஏன் எக்ஸிட் போல இன்ஃபுளுயன்ஸ் பண்ணீங்கன்னு கேட்க முடியாது. அதற்கான ஆதாரங்களோ அப்படி கேட்பதற்கான முகாந்திரங்களோ இல்ல. கேட்கலாம், ஆனால் மக்களிடத்திலே அது நின்று நிலைக்காது. எந்த அரசியலை செய்ய வேண்டும் என்பதை நாம் முன்னிறுத்தித்தான் அரசியலில் இயங்க வேண்டியிருக்கிறது. இப்போ கிடைத்திருக்கிற வாய்ப்பு இருக்குல்ல, இது ஒரு பொன்னான வாய்ப்பு காங்கிரஸ் கட்சிக்கு. ஏன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய கடந்த கால நிலைமை, இப்போது அதிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு வந்திருக்கக்கூடிய வளர்ச்சி, இதை பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்டத்துக்கு காங்கிரஸ் நகர வேண்டும் என்று சொன்னால் சும்மா வெறுமனே போய் பாரதிய ஜனதாவோடு மோதுகிறேன் என்கிற ரீதியிலாக மோதக்கூடாது. அவர்களோடு ஒரு கருத்தியல் யுத்தத்தை முன்னெடுக்க வேண்டும். அவர்கள் செய்திருக்கிற தவறுகளை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்துகிற வேலையை பாரதிய ஜனதாவுக்கு எதிராக விசாரணையை காங்கிரஸ் கட்சி கோர வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.